என்ன என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓனர் பசிக்கிறது எனக்கு. என் தங்கச்சி பொண்ணு. லைக் போடுங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோவே ரெண்டு நாளாக போட முடியல.
எங்கே பாத்ரூம் போயிட்டு வந்த?
அந்த லாஸ்ட்டுக்கு போகணும்.
உங்கள் அப்பாவா?
அப்பா தான் கூப்பிட்டு போனாங்க.
காலையிலேருந்து கீழே ஆற்றுக்கு போயிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கு சாமி.
ம். இவரை படுக்கிறாருங்க கட்டல.
இல்ல, அவங்க அங்க போயிருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. சின்சாமி வீட்டுக்கு.
சரி சரி, யார் படுத்தாலும் கரெக்டாக கேர்ஃபுல்லாக படுத்தாங்கன்னா சரி.
ஏனுங்க இங்க வாங்க ரெண்டு பேருமே. என்ன எனக்கு பேச பேசுவாங்க பேசி விட்டுருவேன் நான்.
இருட்டாக இருக்குது. என்னடா நான் இருட்டில் இருக்கிறேன்னு பார்க்குறேன்.
உள்ள போங்க, நல்லா வெளிச்சமாக இருக்கு.
இங்கே
யாருமே இல்லை, போங்க உள்ள வீட்டுக்குள்ள.
டவர் கிடைக்குதா?
ம்.
ஆ.
நான் யூடியூப் பார்த்தேன், டவர்லாம் கிடச்சிச்சு. போங்க போங்க.
அப்பா வருவார், உள்ளே கூட்டு போகிறேன். அப்பா வருவார்ல வெளி, அப்பா அங்கே போயிருக்கிறாரு.
அட வந்தவா நிம்மதியா இருக்கிற சொல்றாங்களான்னு வேறு. இன்னுமே கூட்டே கூடாது. வேணா துண்டு கொடை கொடுத்துக்கலாம், கூ விட்டு வரக்கூடாது.
ஹாய் வாங்க. நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கேன், வெளியே உக்காந்துருக்கேன்.
மகாராஷ்டிரா பாத்துக்கலாம், நான் வரவே மாட்டேன்.
அப்படியே லைவ் போகலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அட தனியா வந்து என்ன பண்றது?
என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய், இரவு வணக்கம்.
மாமனை கூட்டிட்டு வந்து
ஹாய் பண்ணாரி அண்ணியாரே, அண்ணியாரே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு இன்னும் இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
என்னங்க
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
இவரெல்லாம் பாக்குறதுனால பாக்குறது கூட இல்லை. நான் வீட்டுல இருக்கிறப்ப நல்லா புதுசாக தான் இருக்குது. இன்னைக்கு தான் மறுபடியும்.
மணிமன்றனா வீட்டிலே நம்ம நல்லா நல்லா இருக்கேன் நான். எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? அந்நியர் எங்கள் வீட்டில் எல்லாரும் நலம். நாங்கள் எல்லாருமே ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். லைவ் போட்டாச்சு.
எங்க போகுதுங்களாமா மூணு படுக்கிறீங்களா? சாப்பிடுனா சாப்பிட்டு எங்க போறாங்க மூணுமே? கட்டடையில படுக்கிறீங்களா? சரி வாங்க. ஆ? இப்படி சாப்பா போடுறீங்களா? இங்க ரைட் அங்கே இருட்டுக்குள்ள இங்க
வெளிச்சத்தில் கட்டில் போட்டு படுங்க.
ஏன்னா சாப்பிட்டுக்குதாம்மா இரு.
நான் லைவ்ல இருக்கேங்க.
ஆ இரு இரு.
இருட்டு எங்க
லைவ்ல கொஞ்சம் அங்கே போய்க்கணும்ல, அங்கே அங்கே நல்லா வெளிச்சம் இருக்கு. வா, எந்திரிச்சு எந்திரிச்சு வா.
கால் வலிக்கிறேன்.
இருங்க, அஞ்சே நிமிஷம், ஒரு அஞ்சே நிமிஷம் சாப்பாடு இருக்குது.
அங்கிட்ட காவாயில ஏன் மாமா என்னை கொண்டு போய் என்னை டிச்சுக்குள்ள உள்ள கட்டலான்னு பிளான் பண்ணிட்டியா?
உட்காருப்ல.
இங்க எங்க தெரியவே இல்லையா? பேசே தெரியல. மாமா அந்த பக்கம் விழுந்துடாத. இந்த ஏரியா சூப்பராக இருக்குது.
ஆ அதான் கொத்த.
நான் நான் அடுத்த வீடியோவில் காலையில் காட்டுறேன்.
அதில் வெளிச்சத்து வந்துண்ணே.
ம் வெளிச்சம் இருக்குல்ல, ஃபுல்லாக இது வச்சிருக்கேன் பேச.
ஆ அப்படி இல்லை, அப்படி வந்தீங்கன்னா ஆ கரெக்டு. இப்படி காட்டுது, இப்படி காட்டு.
கையே வலி, கை வலி, கை வலி.
நானே பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு இருக்கும்.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
ஏம்ல?
நைவு இழுக்கிற என்ன கம்மனு.
இல்லை, கா காது பாப்பா சீக்கிரட்டு வந்து ஒரு எட்டம் கூட ஒரு ரூபாய்க்கு சாப்பாடுன்னு நினைக்கிறேன். நம்ம போகிறக்கு மனசு கஷ்டமாக இருக்கு.
சரி விடு.
முதல்ல அதை யோசனை பண்ணி கேட்டால் சொல்லு.
லைவ்
ஆ லைஃப் போ. புரியுங்க, சாப்பிட்டியா? ஆ
மாத்திரை சாப்பிடு.
சரி.
சரி போ, உங்க மண்ணாடி உள்ள போய் போய் பாரு, ஆயிடுச்சான்னு பாருப்பா. தாளிக்கிறாளாட்டு பாரு போ. சோறு இல்ல, கறி வச்சு இல்ல குக்கர்ல.
அம்மா எனக்கு இதே மாதிரி வெள்ளி மோதிரம் ஒன்று வாங்கணும் மாமா.
மோதிரம் வாங்கிருக்கியா?
அழகா இருக்கு. இதே டிசைனில் வாங்கணும்.
அங்கே ஏதோ பேசுகிறாங்க பாரு, கேளு.
அவன் லைக் போட்டிருக்காங்க, லைக் போட்டாச்சுங்கிறாங்க.
என் மூஞ்சி கட்டு எப்படி பார்க்கலாம்.
நீ ரொம்ப கருப்பாக இருப்ப. இப்படி சகப்பு சக்கச்செவேன்.
கருப்பாக இருந்தாலும் அழகாக தானே இருக்குது.
கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிற மாமா.
ஹாய். பல்ல மட்டும் வெள்ளை தெரியும்.
மங்களகரமான கருப்பு.
இப்படி காட்டுப்புல.
எனக்கு இந்த கை வலி மாமா.
ஹாய், வாங்க, லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மஞ்சுங்கிற சேனல், மஞ்சள் சேனல்.
Manju Lavanya சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா?
ம் ம்
ம் இங்கே வந்து இப்படி ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கிறேங்க. என்ன இப்படி கிளியர் இல்லாமல் நினைக்காதீங்க.
ஏ இல்ல எங் இல்ல இப்படி காட்டு நான் சொல்றேன்.
அதான் பாரு.
நம் எங்க ரெண்டு பேத்துல நல்லா கலர் யார்?
ம் நல்லா கலருன்னா என் ஒய்ஃப் தாங்க.
கம்முனு போட்டுருக்க, கம்முனு
நான் வந்து கா எப்பவுமே நான் எப்படி இருக்கேனுங்க, கருப்புனா அவ்வளோ இதாக இருக்குங்களா?
கருப்பு தான்.
ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
இது கருப்பு தான் கலர்.
கொடுக்கலையா உனக்கு? கொடுக்கவே இல்லையா?
சாப்பிட்டீங்களா?
ஏன்னா நோ இங்க பாரு, நீ இதை கொடுக்கலையா?
சாப்பிட்டா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சாப்பிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் தான் கொடுத்துரு. இந்த கூப்பிடு, இந்த வாரா அப்படி.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஏ இங்க பாரு,
என்ன இப்படி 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 அடிக்க நினைக்காதீங்க. இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்குறேங்க, கோயில் ஃபங்க்ஷனுக்கு. இங்கெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக மட்டை வேலை போட்டிருக்காங்க. ஆனால் பாருங்க, இதை
ம், அதெல்லாம் தெரியாது மஞ்சி மஞ்சி.
இல்லை தெரியும் தெரியும் பாருங்க.
நல்லா நோம்பினாவே சரக்கு தான், சரக்கு சரக்கு தான்.
என்ன கமெண்ட் படிப்புல
ம், கமெண்ட் லைக் போட்டாச்சுங்கிறாங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்க தோரத்து சுழுந்தீங்கன்னா கால் படக்குன்னு வச்சுக்கோ. உனக்கு தான் பைத்தியமா போ. இதெல்லாம் என்ன விளையாட்டு?
ஏன் இது ஒரு பெருசுங்க.
சின்ன பையனாட்டம். ஏ இந்த சின்ன பையனாட்டம் இப்படி விளையாடுவாங்க.
லாவணியா இப்போ வந்து நல்லா, லாவணியா இப்போ வந்து நல்லா உனக்கு ஒழிச்சு சூப்பராக தெரியுதா? ஏங்க நாங்கள் லைவ் வர டைமில் வந்து ஒவ்வொரு டைம் வர்றீங்க வரல அப்படின்னு.
வராங்க வராங்க வராங்க, இரு.
வாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மஞ்சள் சேனலுக்கு.
இருங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
சொன்னாலும் சொன்னாலும் கோபம் வருது.
அதான் யாரையும் கூப்பிடுறாரு ஐயா.
உன்னை முதல் மண்டை
அதான் சிரிக்கிறது.
இங்கே ஃபங்க்ஷன் வந்திருக்கீங்களா? கோயில் நோம்பி, அதனால் வந்து இங்கே எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்ருக்குது.
முடிஞ்சு நோம்பி இன்னைக்கு.
கையெடுத்து போடுறேன்.
சரிங்களா? நோம்பு வேறு வந்துடுச்சுங்க. இப்போ இப்படி இங்கே இந்த பக்கம் வா, போய் வா.
கொண்டாங்க, நான் மாத்திக்கிற கொண்டாங்க.
ஹலோ,
பாத்ரூம் போயிருச்சு.
முடுக்கியே விட்டுட்டாங்க அந்த அப்ச்சிய.
அந்த கையெட்டு கும்பிட்டு நேரத்தி விட்டுட்டேன்.
ஆமா, ஒரு நாளைக்கு இருக்கிறாங்க பாபா, அவங்கள ஏன் இப்படி முடுக்கிட்டு கிடக்குறீங்க? அண்ணா போயிட்டாரு, போன் வந்துருச்சுன்னு போயிட்டாரு.
பாத்துக்கவே இல்லை.
நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. இந்த ஃபோன் வந்துருச்சுங்க.
பாத்து
எங்க
சும்மா இந்த கையை அப்படியே மெதுவா நீவும்மா, மெதுவா நீ.
போங்க
அக்கா கை
போங்க.
சிரிப்பு சிரிப்பழக சிரிப்பழக.
சாப்பிட்டு வந்தீங்களா? வர சொன்னாங்களா?
அவங்க அம்மாவை பாக்குறானே இல்லையா, என்கிட்ட தான் இருப்பா.
எந்த மூட்டை போங்க, சொந்த கை வேணாம்.
ஓகேவா?
ஒரு நா ஒரு நாளைக்கு குடிக்கிறீங்களோ முடிக்கிறாங்க.
எங்க நாலு பேசுறோம்ல, அங்கே வேலை முடியுமில்ல.
யார் புள்ள?
நானுங்களா?
ஆ
நானுங்க சுமித்ராவோட பெரியம்மா பிள்ளை.
ஏன் என்ன டிஃபன் பாக்ஸில் நான் போட்டு வர்றேன்.
நாலு நினைப்போம்ல.
ஓ சரி சரி, கஞ்சி வரும் கஞ்சி வரும்.
ஆ
ஏ சாமி,
சரி விடு, ஏதாவது பண்ணிக்கலாம் விடு.
கெஞ்சனூர் இல்லைங்க, நானு கள்ளுக்கடை
கல்லுக்குள்ள
வச நான்
கடுக்கடை பிரிவு. அப்புறம் யாரு புள்ள?
நானு சித்தி கேளுங்க.
ஓகே
இப்போ அங்கே ஒரு திருக்கால பவானிலேருந்து பவானி கிளை.
சரியா?
சுந்தராக வந்து பெரிய பிள்ளைங்க.
சரிண்ணா ஓகே, கொண்டு வர்றேன்.
அப்புறம் கஞ்சி கஞ்சி வரும்
ஆ ஏ சாமி,
ம்
என்ன
கஞ்சி வருங்க.
தங்க சொந்தக்காரெல்லாம் மயில
உனக்கு ஓகே தானே?
சொந்தம்தான், நீங்களும் சொந்தம்தான், யாரும் இல்லைனாங்க.
ஆசை மறந்துடாங்க மயில.
நல்லா சொந்தம்தாங்க.
சரி, நீங்கள் கள்ளுக்கடை பிரிவு.
நான் வந்துங்க வசந்தா சித்தி இருக்குல்லங்க, இறந்துச்சுல்ல வசந்தா
ஒன்றும் ஆமான்னு சொல்லு,
ஆமாம்
சித்தி, அவங்களோட அக்கா பிள்ளைங்க நான்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஒரே ரீசன் சொல்லு.
என்னன்னு
ஆ சரி ஓகே விடு.
வசந்தா சித்தியோட அக்கா பிள்ளைங்க.
சாமி, பரவாயில்ல மயில,
கல் கல்லு கடை தெருவுலேருந்து.
ஆ சாப்பிட்டாச்சா?
பரவாயில்ல மயில, மயில அருமையே பரவாயில்ல.
கள்ளுக்கடை தான், கள்ளுக்கடையில இருந்து உள்ள போகணும். பொருள பொருளை பொருளை.
ஆமாங்க ஆமாங்க.
ம்
முரளி
ஆ அம்மா அங்கதான் இருக்குதுங்க, எங்க அம்மா வந்திருக்குது.
ஏறும் கல்லு கடை ஆனால் தெரியுங்க எங்களுக்கு.
ஏங்க பண்ணார் ரோட்டுங்க, முருங்கை முருங்கல் ஸ்டாப் போகிறோம்லங்க.
சாமி, சாமி, அது
ஆமாங்கண்ணு ஆமாங்கண்ணு
அது ஸ்டாப் போகிற வழியில தாங்க நம்ம
ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க.
என்ன?
கழுக்கடை ஸ்டாப்புங்க.
அந்த கள்ளுக்கடை பிரிவு
உள்ளே போகிறது
ஆமாங்கண்ணு
இருக்கிறாங்களா, அது ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க.
கணபதி நேரங்க. அந்த பாலம் இருக்கு இல்லைங்க, பாலத்துலேருந்து ரைட் சைடு உள்ளே போகிறதுங்க.
ஆமாங்கண்ணு.
வடக்க
வடக்க
ஆ வடக்கு ரோடு அவர் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வடக்கு ரோடு உள்ளே போகிற ரோட்டுங்க.
வடக்கு உள்ள போகணும்
ஆளுங்க மழைக்கார பிள்ளைங்க.
சாமி. சாமி, சொந்தக்கார மயில, மனசுக்கு மயில.
சரிங்க சரி. இல்ல இல்லைங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேங்க.
ஏனுங்க
நான் இல்ல.
அப்படியெல்லாம் நினைக்கிறேங்க.
மழைக்கார பிள்ளைங்க சின்ன பிள்ளை, மழைக்கார பிள்ளை சின்ன பிள்ளை இல்லையா?
ஆ
மழைக்கார பிள்ளை மழைக்காரங்க சின்ன பிள்ளைங்க.
அது பேர் என்ன சொல்லு?
எங்கள் வீட்டுக்காரங்க கண் தெரியாது,
யார் பேர் சொல்லுங்க, பேர் சொன்னா தான் தெரியும்.
யார் பேருங்க?
எங்கள் வீட்டுக்காரங்களும் கண் தெரியாது.
சரி சரி.
அந்த பொல்லேருந்து கொஞ்சம் வடக்கு போன மகனு
பேசாம
ம்
ஆமாங்க
மழைக்கார புள்ள அங்கே இருக்குது தங்கமணி.
ஆமாங்க, அதே ரோடு தாங்க.
ஆ
என்னப்பா?
ம் பேசிட்டு பேசிட்டு. அழகி மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் ஒரு
ஆமாங்க,
நீங்கள்
நம்ம சொந்த ஊர் கோயம்புத்தூருங்க.
சரி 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 சரி.
சொந்த ஊர் கோயம்புத்தூருங்க. நான் இருக்கிறது இங்கே நம்ம சத்தியமங்கலம்.
நீ கோயம்புத்தூர்னு?
ஆமாங்க, என்னை கட்டி கொடுத்தது கோயம்புத்தூர்.
சொந்த ஊர் கோயம்புத்தூருங்க. எனக்கு சொந்தம் எனக்கு மாம்பொண்ணு.
அப்படிங்களா?
ஆமாங்க, எனக்கு சொந்த பந்தம் பூராமே இங்கே எனக்கு கெஞ்சனூர் கோட்ரஸு எல்லாமே கிருஷ்ணன் தெரியும்.
ஒரு கிருசம்பாளையம் சத்தியமங்கலம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க. பாப்பா தெரியுமா?
வாங்க.
பாப்பா தெரியுமா?
அவங்க தான் எனக்கு எனக்கு சொந்தங்க.
ஆமாங்க, எங்க சொந்த தாய் மாமனுங்க, தாய் மாமன் சம்சாரங்க.
பாப்பா தெரியுமா?
ஆமாங்க, கெஞ்சனூர் தானுங்க.
எனக்கு சின்ன எனக்கு சின்னம்மா ஆகுதுங்க.
பாப்பாத்தியா?
ஆமாங்க,
ஏன்னா கெஞ்சனூர் தானுங்க. ஆமா, கெஞ்சனூர் எங்க அம்மாவோட சொந்த நங்கையா, அண்ணனும் மாமா, கரிச்சை மாமன், தாய் மாமன்,
வாங்கண்ணு. சுப்பி.
இல்ல இங்க பாருங்க, இது வந்து
எல்லாருமே சொந்தங்க.
எனக்கு சொந்தம் எனக்கு
சுமுத்திராக்கல்ல அவங்க பெரியம்மா புள்ள இது.
ஆ, அதுதான் நல்லது.
சின்னம்மா ஆகுதுங்க. சின்னம்மா ஆகுது, சித்தப்பனா ஆகுதுங்க எனக்கு. எனக்கு அப்பா அப்பா ஸ்தானத்தில் அப்பா அம்மா ஆகுதுங்க.
இங்க உட்காரு,
சரிங்களா?
உட்காருண்ணா.
சொந்த முறைங்க.
சாமி பாப்பாத்தி வந்து எனக்கு வந்து
அத்தை
எங்கள் அத்தையோட சொந்த கூட பிறந்த அண்ணன் அண்ணன் சம்சாரங்க. அண்ணன் பிள்ளைங்க இது.
இந்த உட்காரு.
நான் கேட்டு யாரும் கேட்டேங்க தப்பு
சொந்த தங்கச்சி பிள்ளை தானேங்க அவங்கெல்லாம்.
பாப்பாத்தி வந்து தங்கச்சி.
பாப்பாத்திய காலு குழந்தையா புள்ள தப்புடி குழந்தையா சொந்த குழந்தையா உள்ள பாப்பாத்திய காலுக்கு
இந்தாங்க.
ஆகன்னு கையூர் தான் தெரியாத எனக்கு.
பாத்துரு சிரிப்புல குழந்தை.
பாப்பாத்தி வந்து குழந்தை எத்தனை பேர் நங்கை தெரியாதா?
இதே என்ன
இது கம்மு சாமி சொல்லு.
ம்
நம்ம லைவில் போ போ பார்ப்பில் ஃபஸ்ட்டு நம்ம லைவில் வீடியோ யூஸ் பண்ணணும்.
தங்கம் இங்க வர
எனக்கு ஏன் தானே வேறு இங்கே நோ நோசிட்டு கிடக்குறேன் ஏன்டா அப்படின்னு அவனுக்கு என்ன தெரியுமா?
ஒண்ணுக்கு வரது அவனுக்கு அந்த போதும்.
போட அந்த பக்கம்
ஊருக்கு போலீங்களா? ஊருக்கு போகல எனக்கு.
எங்க ஊரு?
அது அப்படியே வச்சு காட்டப்ப புரியுது.
எங்க பே உங்க பேரு? என் பேர் லாவண்யா. என் பேர் லாவண்யா. எங்க வீட்டுக்கார கேட்டிங்கன்னா வந்துட்டாரு பாருங்க.
நான் தாங்க மஞ்சுநாதன்.
ம், ம், மஞ்சுநாதன்.
என்ன வேணுமா?
நான்
வேணுமாம்மா? பணம் கொடுத்துருங்க, பணம் கொடுத்துருங்க.
நான் போட்ட கமெண்ட் நீங்க படிக்கவில்லை.
நீங்கள் சாப்பிடுங்க
நான் போயிட்டு வரேன்.
இல்லையா?
ஏன் பாய் ஏன் சொல்லிட்டீங்க? சாரிங்க, அதுக்குள்ள உரம்பரைங்க எல்லாம் வந்து எல்லாரும் வந்து உரம்பரைங்க என்ன சொந்தம் ஏது சொந்தம்னு கேட்டிருந்தாங்க.
இங்கே கோயில் ஃபங்க்ஷன் நடக்கும் சொல்லுங்க.
அவங்க பதில் சொல்லிட்டு வந்தோம், மன்னிச்சுக்கோங்க, சாரி. இப்படி கமெண்ட் பண்ண. நான் சேகர், வாங்க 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 சேகர் அண்ணா வாங்க.
பாப்பா பாப்பா தண்ணி எடுத்து பாப்பா குடிக்கிறதுக்கு.
லைக் வாங்க தர்மதுரை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா, அண் சகோதரி சகோதரன் எல்லாரும் வாங்க, எப்படி இருக்கீங்க?
கம்மு நேரம்.
நான் ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். நான் லைவ்.
ஓ, இப்போ கம்முனுக்க முடியாதா? இப்போ கம்முனு இருக்க முடிய முடியாதா? தக்காளி கூட்டு கேடுச்சா? கறி கேடுச்சா? கறி கேடுச்சா? கறி கேடுச்சா?
ஐயா அவங்கெல்லாம் சரக்கு போட்டு பிஸியாக இருக்காங்க. அதுக்கு தான் அவங்க பொம்பளைங்க பேசிகிட்டு இருக்காங்க.
சாப்பிடவே இல்லைப்பா.
அவங்க சம்சாரங்கள்லாம் பேசுகிறாங்க.
கோயிலில் ஃபங்க்ஷனில் எப்படி ஜம்மு ஜம்முன்னு பார்த்தியா? எப்படி இருந்துச்சு?
அவ மிஸ் பண்ணிட்டாலாம் மற காலையிலே நேரமாக வந்திருக்கலாம் அப்படின்னா. அப்புறம் காலையில் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வரேன்.
வீடு சுத்தம்லாம் வரக்கூடாதுப்பா.
சாப்பாடு ஆயிடுச்சு, கொஞ்சம் சூடா
இன்னைக்கு வந்து எல்லாம்
வேற ஒன்று அடுத்த கட்டப்பு நம்ம வண்டி இருக்குமில்ல,
ஆயிடுச்சு.
ஒரு நேரத்துக்கு முன்னாடியே வந்துடலாம்.
ஜம்முன்னு வரலாம். ஓகே.
ஆயிடுச்சு, சாப்பிட்டு வாங்க. எல்லாம் உனக்கு சாப்பிட்டு
ம் வண்டி வச்சிருக்கோம்லப்பா.
சாப்பிட்டு கட்டில படுக்கறதுக்கு அதை
அப்புறம் ஜம்முன்னு காலையில் சாப்பிட்டீங்க எல்லாமே.
சரி விடு.
நான் பிளாஸ்டிக் நைட்டில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அடிக்கா.
அவ சாப்பிட்டா விடு.
என்ன கட்டில இங்கேயே கொண்டு வச்சுக்கோங்க. அக்கா, அக்கா, ரோஷனக்கா, என்னடா இலை போட்டு சாப்பாடு ஆட்கள் சாப்பிட்டு படுக்கணும். அவரு தொட்டு பேசினா எனக்கு எரிச்சல் பயங்கரமா வந்துடும். ஆமா,
அப்படியே லைக் போடுங்க, லைக்.
பயிர் இல்லை.
கையில்.
கண்ணு கண்ணு.